பார்த்துருக்கேன் இது வரைக்கும். பாருங்க, உங்களுக்கு வயசு எத்தனை? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா?
எனக்கு வயசு 60 ஆச்சு.
இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? எத்தனை வருஷம் வியாபாரம் பார்க்கிய?
நான் 35 வருஷமா வியாபாரம் பார்க்குறேன்.
35 வருஷமா வியாபாரம் பார்த்துருக்காப்புல. ஆனா அவங்களுமே இந்த நண்டை பார்த்ததில்லன்னு சொல்றாப்புல. ஆமா, எத்தனை வருஷமா கடை தொழில் பார்க்க?
இவ்வளவு காலம் நான் பார்த்ததே கிடையாது.
இந்த நண்டை
60 வயசு முன்னால இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன் இந்த பாம்பன்ல.
வணக்கம், Theevu meenavan சேனலை லைக் பண்ணிக்கிறீங்க, கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. இது வந்து நண்டு. இந்த நண்டை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஒரு விசித்திரமான நண்டு. ஃபுல்லாகவே சிகப்பு ஒயிட்டாகவே இருக்குது. காலை பார்த்தீங்கன்னா நார்மல் நண்டில் உள்ள மாதிரி இல்லை. இது வந்து நண்டை பார்த்தாலே பேய் கால் மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது நமக்கு. இந்த நண்டு வந்துட்டு எப்படி பார்த்தீங்கன்னா தெற்கு கடலில் வந்தது. இது வந்து அதிகமான ஆழ்கடலில் தான் கிடைக்கும். யாராவது இந்த நண்டை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இது பேர் என்ன, இது எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது பார்க்குறதுக்கு ஒரு மாடல் எப்படி இருக்குன்னா சிங்கி இருக்குல்ல, லாப்ஸ்டர் வகையை சேர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து நண்டு, இயற்கையாகவே இது நண்டு. வால் முதற்கொண்டு இருக்குது இந்த நண்டுக்கு. காலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக இதுக்கு 2 4 கால் இருக்குது ஒரு சைடுக்கு. மொத்தம் 8 பேச விடுங்க, மொத்தம் 10 கால் இருக்குது. 2 கால் கடிக்கால், மீதி மொத்தம் 8 10 கால் இருக்குது மொத்தம். ஓகே, நம்ம சேனல் லைக் பண்ணிக்கிறேங்க.
வாய் இந்த வாய் பகுதி சாப்பிட்ற பகுதி
இதுதான் சாப்பிட்ற வாய், 2 கண்ணு. நார்மலாக எல்லா நண்டுக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த நண்டை யாராவது பார்த்தா கமாண்டில் பேர் சொல்லுங்கள். கோடாரி மாதிரி இருக்காங்கம்மா, இந்த மாதிரி வெட்டி கட் பண்ணி
எப்படி கடிச்சு எப்படி வாய்க்கு கொண்டு போகும்
கடிச்சிலாம் இல்லை, வாயில் அப்படியே சாப்பிட்றது தான்.
அடுத்து அப்படி திருப்புறதுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி கடிச்சு கீழே அப்படி படுக்க வைக்க. 10 கால் இருக்கு மச்சான். ஒரு பக்கத்துக்கு 5 கால் இருக்கு. அப்படியே போற நம்ம காலு சரியானதா கடுமையா இருக்கான்.
ஒரு நண்டை கறி வச்சு பார்த்துருக்கலாம். எவ்வளோ கொடுத்த? 500 ரூபா. 4 நண்டு 500 ரூபா.
இந்த கடிகால பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
மற்ற கடிகால் நாடு கொஞ்சம் கனமாக இருக்கும். ஆனால் இந்த கடிகாலை பற்றி அப்படின்னு சொன்னால் கட்டிங் பிளேயர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கு பாருங்க கடிகால். உள்ளே வச்சு ஒரு அமுக்கு சோலி முடிஞ்சு அப்படி தனியாக வந்துருமால, அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இந்த பக்கத்தில் உள்ள கடிகால் மட்டும் இருக்குது. இந்த தாவு கடல்களில் வந்து கிடைக்கிற நண்டுலாம், நண்டோ மீனோ எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு வித்தியாசமான உருவமாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே பார்த்துருக்கவே மாட்டோம். பார்த்துருக்காத அளவுக்கு ஒரு வித்தியாசமான உருவங்களாக தான் இருக்கும் தாவு கடலில் உள்ள மீன், நண்டு மீன். ஆனால் அந்த தாவு கடலில் உள்ளதுகளை வந்து சாப்பிட்றத சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி இந்த சைடு உள்ளவங்களுக்கு மற்ற எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வெசல்ல கடலுக்கு போகிறவங்களுக்கு அது தெரியும். வெசல்ல கடலுக்கு போகிறவங்க, அப்புறம் வந்து தாவு கடல் தொழில் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் எந்த மீன் சாப்பிட்லாம் எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
பார்க்கல நான்
பார்த்துருக்கேன் இது வரைக்கும்.
பார்க்கல.
பாருங்க, உங்களுக்கு வயசு எத்தனை? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா?
எனக்கு வயசு 60 ஆச்சு.
இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? எத்தனை வருஷம் வியாபாரம் பார்க்கியா?
நான் 35 வருஷமா வியாபாரம் பார்க்குறேன்.
35 வருஷமா வியாபாரம் பார்த்துருக்காப்புல. ஆனால் அவங்களுமே இந்த நண்டை பார்த்ததில்லன்னு சொல்கிறாப்புல. வருங்க, ஆளை பாருங்க,
இது எனக்கு தாடா.
மகேந்திரன் எடுத்திருக்கான். அப்படியே கூட்டத்தை அப்படியே காட்டு தெரியும். ரெண்டு பேருக்கு பேக்கில் போ, பேக்கில் போ. அப்படியே
என்ன
இந்த மாதிரி நண்டு மாதிரி இருக்கு, வட்டு சிங்கி மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு. மகேந்திரன் வாங்கி
சின்ன சின்னது நிறைய வரும்.
ரெண்டு நாள். ஓய் வாணே. ஓகே, இந்த மாதிரி நண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது சாப்பிடலாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா அதையும் சொல்லுங்க. இங்கே உள்ளவர் அவர் இந்த இது பார்த்துருக்காரான்னு பாப்பா. கையில் பிடிங்க. ஆ, கையில் பிடி சும்மா கையில் பிடியா. எத்தனை வருஷமா கடை தொழில் பார்க்க? 10 வருஷம் பார்க்குறேன். இது மாதிரி பார்த்துருக்கியா? அப்பா வாலி எங்கிட்ட இருக்கா?
போடு போடு போடு, மீனை போட்டு எவ்வளோ பாரு.
நீ பார்த்துருக்கியாண்ணே? பார்த்தது இல்லைன்னா யாருமே பார்க்கல பாருங்க. யாருமே பார்க்காத ஒரு அரிய வகையான நண்டு இனம் தான் அந்த நண்டு. பார்த்துக்கோப்பா.
ஆமா.
வெசல்ல ஒரு ஆள்கிட்ட கேட்டா தெரியும்.